ஹிந்துஸ் என்ன வேணா பண்ணுப்பா, நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் எதுவும் பண்றாரு. அது ஹிந்து கடவுளை கிண்டல் பண்ணா கூட அதையும் ஒரு விமர்சனமா ஏத்துக்கிட்டு கை தட்டிட்டு போயிட்டு அடுத்த நாள் காலைல கோயிலுக்கு போயிடுவான். அது ஹிந்து. நீங்க மத்த மதத்துல எல்லா மதம் இவங்க ரெண்டு பேரும் இல்ல, சீக்கியர், பௌத்தன் வந்து நீங்க ஜெயின் வந்து யார் எடுத்தாலும் அவங்க அவங்க மத குருமார்களையோ அவங்களோட மத கடவுளையோ ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்கன்னா அமைதியா வெளில போயிடுவாங்க. இல்லை எனக்கு என்னை விட்டுருங்க, நாங்க இங்க இருக்க முடியலன்னு. அதுதான் அவங்க மத நம்பிக்கைக்கும் இவங்க மத நம்பிக்கைக்கும். அதை வச்சுதான் திமுக மாதிரி கட்சிகள் விளையாடுது. இவங்க என்ன சொன்னாலும் நம்ம சொன்னா கேட்டுருவாங்க. இவங்க என்னதான் இப்ப இப்ப நீங்க சொல்ற மதுரை மக்களே எவ்வளவு ஹர்ட் ஆகியிருந்தாலும் கடைசியில ஒரு வார்த்தை இருக்குது இவங்களுக்கு, தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, தமிழ் ஏமாற்றப்படுகிறது.
ம்.
அங்க ஒரு சு சீனிவாசன் ஒருத்தர், சு வெங்கடேசன் ஒருத்தர் இருக்காரு.
வெங்கடேசன்.
அவர் வேலை என்னன்னா எங்கெங்கெல்லாம் லெட்டர் வருதுன்னு பார்ப்பாரு. யாருக்காவது லெட்டர் போனாங்கன்னா எங்கேயாவது லெட்டர் போச்சு வச்சுங்களேன், ஒரு டிடிஆர் இன்னொரு டிடிஆர் இருப்பார், எவரா நல்லா இருக்கியான்னு, அது ஹிந்தியில இருக்கும். கொண்டாந்து காமிச்சிட்டு இது என்ன எழுதிருக்கு தெரியுமா, பாரத பிரதமர் தமிழக முதல்வருக்கு எழுதியிருக்கிறார் அப்படின்வாங்க. நம்மளும் பார்த்துட்டு இதோ பாரு மேல பாரத பிரதமர் பாரு, நரேந்திர மோடி வருது பாரு அப்படின்வான். அப்படி வச்சுக்கிட்டு இந்த ஒரு லெட்டர் போதும்.